ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வைகுண்ட ஏகாதசி முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. நம்ம ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற இளனாவேலூர் வள்ளிமேடு கிராமத்தில் லட்சுமி நரசிம்மர் இருக்கார். அங்கே தான் நம்ம வந்திருக்கோம் பார்க்கறதுக்கு. இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சொர்க்க வாசல், அதாவது பரமபத வாசல் திறந்துருக்காங்க. நல்ல தரிசனம், கூட்டம் எதுவும் இல்லை, நல்லா சிறப்பான தரிசனம். நீங்களும் போனீங்கன்னா நல்லா தரிசனம் பண்ணலாம். லட்சுமி நரசிம்மரை தரிசனம் பண்ணுங்கள். நரசிம்மரிடம் வைக்கும் கோரிக்கைகள் அனைத்தும் உடனுக்குடன் நிறைவேற்றப்படுகிறது. மிக சிறந்த ஒரு ஆலயம். நீங்களும் போய் இந்த ஆலயத்தை தரிசனம் பண்ணுங்கள். ஆலயத்தில் இருக்கிற லட்சுமி நரசிம்மரை தரிசனம் பண்ணி அவர் அருளை பெற்று அருளை பெற்றுவாங்க. நம்ம குட்டீஸு எதிர்க்க கடை போட்ட விதத்தில் பொருட்கள் வாங்கினே இருக்காங்க. நிறைய பக்தர்கள் வந்து போய் சாமி கும்பிட்டுட்டு வராங்க. இந்த ஆலயத்தில் ஏந்தில் இருக்குது லட்சுமி நரசிம்மர், அம்மையார் வந்து ருக்மணி அம்மையார். மிக அமைதியான ஆலயம், மிக அருமையான ஆலயம். சனிக்கிழமை சனிக்கிழமை போய் தரிசனம் பண்ணணும். உங்களுக்கும் டைம் கிடைச்சா வந்து தரிசனம் பண்ணுங்கள். மிக அருமையான ஆலயம். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் வட்டம் இளனாவேலூர் ஊராட்சி வள்ளிமேடு. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் வரும்.